கோயம்புத்தூர் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு முதல்ல வர சில விஷயங்கள்ல சிறுவாணியும் ஒண்ணு. சிறுவாணி தண்ணி நம்ம ஊருக்கு வந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரே விழா கோலமா இருந்துச்சு. ஒவ்வொரு வீதிகள்லயும் தண்ணி பைப்புகளுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு மக்கள் ஆனந்த கண்ணீரோட இருந்த நாள் அது. அன்னைக்கு தான் கோயம்புத்தூருக்கு சிறுவாணி தண்ணி வந்த நாள். இந்த கொண்டாட்டத்துக்கு பின்னாடி நாற்பது வருஷ போராட்டம் இருக்கு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மெட்ராஸ் மாகாணத்தோட ஒரு பகுதியா இருந்துச்சு. நாட்டிலேயே ரொம்ப மோசமான குடிநீர்னா அது கோயம்புத்தூர்னு பேர் இருந்த காலம் அது. பயங்கரமான தண்ணீர் பஞ்சம், கிடைக்கிற கொஞ்சம் தண்ணீரால நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்ட காலம் அது. தலைவர்கள், பத்திரிகையாளர்கள் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எக்கச்சக்க கோரிக்கை வச்சும் செவிசாய்க்கவே இல்லை. ஒரு சொம்பு நல்ல தண்ணி குடிக்கவே படாத பாடுபட்டாங்க நம்ம முன்னோர்கள். அதுக்கப்புறம் இது பெரிய போராட்டமாவே மாறுச்சு. இத்தனை நடந்தும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சி எஸ் ரத்தின சபாபதி கோவை நகராட்சி தலைவரா ஆனாரு. அவரோட இடைவிடாத முயற்சியால சிறுவாணி தண்ணியை கோயம்புத்தூருக்கு குடிநீரா கொண்டு வர போட்ட திட்டத்துக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு வழியா அப்ரூவல் கிடைச்சது. ரோடு, கரண்ட்னு எந்த டெக்னாலஜியுமே இல்லாததால இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு. மலை பகுதிகளில் யானை, புலி, அட்டைப்பூச்சின்னு இந்த பணி செய்யறதுக்காக நிறைய இடைஞ்சல்களை சந்திச்சு நிறைய பேர் உயிரையே விட்டாங்க. மூணு வருஷம் உழைப்போட பயனா மலை மேல இருந்து குகையமைச்சு தண்ணி கொண்டு வர வேலையை முடிச்சாங்க. அந்த சமயம் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பெஞ்ச பெரிய மழையால நிலச்சரிவாகி தண்ணி கொண்டு வரதுக்காக கட்டினது எல்லாமே மண்ணுல மூடி போச்சு. நாற்பது வருஷ போராட்டம், உழைப்பு இப்படி போச்சேன்னு கண்ணீர் விட்டு அழுதாங்க மக்கள். ஆனா மனம் தளராம இதுக்கப்புறம் மக்களும் ஒண்ணு சேர்ந்து மறுபடியும் உழைச்சதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மலையில இருந்து ஒரு புது அத்தியாயமா இறங்கி வந்துச்சு சிறுவாணி தண்ணி. இன்னைக்கு நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணீருக்கு பின்னாடி இப்படி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு.